அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது இழந்த செல்வத்தை பெற வைக்கும் வனசுந்தரேஸ்வரர் கோவில் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த பழமையான சிவன் கோவிலில் தனித்துவமான திருவிழாக்கள் கொண்டாடப்பட்டு வருகின்றன. இந்திரன் வனசுந்தரேஸ்வரரை மந்தாரை மலர்களால் இழந்த செல்வத்தை பெற வழிபட்டதாக கூறப்படுகிறது. சென்னையில் உத்திரமேரூர் அருகே உள்ள சிறிய கிராமமான மனாம்பதி வன சுந்தரேஸ்வரர் என்று போற்றப்படும் பழமையான சிவன் கோவில் உள்ளது. சோழ அரசர்களால் இந்த கோவில் கட்டப்பட்டது. முக்கியமாக சோழ அரசிகளால் ஒருவரான வனவன் மகாதேவி என்று அழைக்கப்பட்ட இந்த தலம் ஒரு காலத்தில் வானவன் மாவாதேவி என்று அழைக்கப்பட்டதாக இக்கோவில் காணப்படும் கல்வெட்டுகள் குறிப்பிடப்படுகின்றன. தற்போது வனசுந்தரேஸ்வரர் என்று அழைக்கப்படும் சிவலிங்கம் ஒரு காலத்தில் வானவான் மாதேவி ஈஸ்வரம் உடையார் என்றும், வானவான் மாதேவி ஈஸ்வரன் உடையார் நாயனார் என்றும், வனசுந்தர நாயனார் என்றும் அழைக்கப்பட்டது. இந்த கோவில் சோழர் காலத்திலும் அதற்கு முன்னர் பல்லவர் காலத்திலும் இருந்தது என்பது சில கட்டிடக்கலை மற்றும் சிற்பக்கலையிலிருந்து பார்க்கும்போது தெளிவாக தெரிகிறது. இந்திரன் வனசுந்தரேஸ்வரரை மந்தாரை மலர்களால் இழந்த செல்வத்தை பெற வழிபட்டதாக கூறப்படும் போது தற்செயலாக மந்தாரை சமஸ்கிருதத்தில் கோவிதாராம் பாரம்பரியமாக இந்த கோவிலின் ஸ்தல விருட்சமாக இருந்து வருகிறது. புஷ்கரணி கோவில் கட்டி தொட்டி இந்த தெய்வத்துடன் இணைந்து இந்திர தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. பிரதான கருவறை கிழக்கு நோக்கத்தினாலும் கோவிலின் நுழைவாயில் ஒரு நவீன 5 நிலை கோபுரம் வழியாக தெற்கே உள்ளது. கோபுரத்திலிருந்து சில படிகள் கீழே ஏறி பக்தரின் வெளி பிரகாரத்தை அடைகின்றன. இந்த பிரகாரத்தில் செல்வ விநாயகர் சன்னதி கோபுரத்தை நோக்கி உள்ளது. கிழக்கே ஸ்தம்பம், பலிபீடம், நந்தி மண்டபம் என கிழக்கே உள்ள கருவறை நுழைவாயில் பிரகாரம் முழுவதையும் சுற்றி வந்த பின்னரே அடைய முடியும். நந்திக்கு எதிரே சோழர் காலத்து மண்டபமும் அதே நேரத்தில் மற்றொரு நந்தியும் பிரதான சன்னதியை நோக்கியவாறு உள்ள மண்டபமும் உள்ளன. பெரியநாயகி அம்மன் என வழிபட்டவனும் பார்வதி தேவியின் சன்னதிக்கு இந்த மண்டபத்தில் தெற்கு நோக்கி உள்ளது. நேருக்கு நேரே கிழக்கு நோக்கிய பிரதான சன்னதி நுழைவாயிலை சுற்றிலும் 4 வெய்யப்பட்ட துவாரங்களுடன் துவாரபாலர்களும் கதவு காவலர்கள் இவர்களை இவ்வாறு கூறுவார்கள். இவர்கள் இங்கு உள்ளனர். உள்பிரகாரத்தில் பிரதான சன்னதியை சுற்றி 63 நாயன்மார்களின் சிவபெருமானின் முக்கிய பக்தர்கள் உருவங்கள் கல் மற்றும் உலோகத்தில் உள்ளன. சிவராத்திரி, பங்குனி உத்திரம் போன்ற பல உற்சவங்கள் இங்கு பண்டிகைகள் இங்கு கொண்டாடப்படுகின்றன. தை மாதம் ஜனவரி நடுப்பகுதி முதல் பிப்ரவரி நடுப்பகுதி வரை பூசம் நட்சத்திரத்தின் போது மணாம்பதி உள்பட அருகில் உள்ள கிராமங்களில் உள்ள 18 சிவன் கோவில்களில் இருந்து உற்சவ மூர்த்திகள் ஒவ்வொரு ரிஷப வாகனத்தில், அதாவது காளையின் மீது செல்லும் போது ஒரு தனித்துவமான உற்சவம் உள்ளது. நள்ளிரவில் ஜெய்யாற்றின் கரையில் பெருநகர் கிராமத்துக்கு அருகில் மற்றொரு வடகத்தில் கூட்டங்கள் இதே போன்று உற்சவம் மாசியில் பிப்ரவரி நடுப்பகுதி முதல் மார்ச் நடுப்பகுதி வரை நள்ளிரவில் செய்யாற்றின் கரையில் உள்ள மானாம்பதி கூடசாலையில் அதே 18 தெய்வங்கள் கூடும்போது கொண்டாடப்படுகின்றன. இந்த கோவிலில் சில கொடை கல்வெட்டுகள் உள்ளன. பாண்டிய கல்வெட்டு ஒன்று உள்ளது. சில சம்புவராயர் தலைவர்களுக்கு சொந்தமானவை. ஆனால் பெரும்பாலானவை விஜயநகர காலத்தில் தரவுகளாகும். வானமான் மாதேவி கிராமம் ஜெயங்கொண்டான் சோழபுரம் மண்டபத்தில் அமைந்துள்ள வெண்குண்ட கோவிலத்தில் ஒரு பகுதியான பெருநகர் நாடு என பார்க்கப்படுகிறது. பண்டைய பிரதேச உட்பிரிவில் இருந்ததாக வீரபாண்டியரின் கல்வெட்டு பதிவு செய்கிறது. பேரரசர் மூலம் தேவராயரின் ஆட்சி காலத்தில் சில 15ஆம் நூற்றாண்டு கல்வெட்டுகள் அவரது மகன் விருப்பப்படி உடையார் மற்றும் விஜயரால் வெளியிடப்பட்டது. வனசுந்தர நாயனார் கோவில் நிலத்தில் உள்ள ஒரு தெருவில் நெசவாளர்களுக்கு குடியார்த்தப்பட்ட குத்தகை பத்திரம் அவர்களிடமிருந்து கோவிலுக்கு செலுத்த வேண்டிய வரிகள் குறித்து சில நிபந்தனைகள் பேரில் இதில் ஒன்று பதிவு செய்யப்படுகிறது. கிருஷ்ணதேவராயன் மருமகன் சதாசிவராயன் கல்வெட்டும் இங்கே உள்ளது. இந்த கோவிலுக்கு முறையாக வந்து இங்கே கொடுக்கப்படும் தீர்த்தத்தையும் நீங்கள் கலந்து கொண்டு உங்கள் ஈஸ்வரனை நினைத்து மனதில் இழந்த செல்வங்களை எல்லாம் பெற வேண்டும் என கூறி பரம்பொருள் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வணங்கி கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்துவிடும். கண்டிப்பாக சிவன் இழந்த பதவியை மீட்டு தந்த சிவபெருமானே வனசுந்தரேஸ்வரராக இங்கு இருக்கிறார். நீங்கள் இந்த கோவிலுக்கு ஒரு முறை வந்து பாருங்கள், கட்டாயம் மாற்றம் தரும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.